Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து சால்ட் குக்கீஸ் பண்ணுறது பார்க்கலாம். இது டீ கடையில எல்லாம் கிடைக்கிற மாதிரி சால்ட் பிஸ்கெட்டு. இது வந்து அரை கிலோ அளவில் பண்ணுறோம். இப்போ வாங்க இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறது பார்க்கலாம். மைதா அரை கிலோ எடுத்து வச்சிருக்கிறேன். வெண்ணெய் வந்து முந்நூற்றம்பது கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன். சர்க்கரை நூறு கிராம் எடுத்திருக்கிறேன். இது பாருங்க, பேக்கிங் பவுட்ரு ஒரு சிட்டிகைக்கு மேலே ஒரு ரெண்டு சிட்டிகைக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் வந்து பத்து கிராம், ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இது வந்து கஸ்டர்ட் பவுட்ரு, இதுவும் ஒன்றரை ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு முட்டை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க, தூள் உப்பு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் எடுத்துக்கோங்க. இதுல வந்து உங்களுக்கு வேண்டாம்னா அந்த முட்டையை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு இந்த எடுத்து வச்சிருந்த நூறு கிராம் சர்க்கரையை பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த உப்பு பிஸ்கெட்டுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சிருந்த வெண்ணெய் போட்டுக்கலாம். இப்போ இது வெண்ணெய் ஒரு கப்பில் சேர்த்திட்டு இந்த பிஸ்கெட்டுக்கு கூடவே வந்து இந்த சர்க்கரை பொடிச்சு வச்சிருந்த சர்க்கரையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை பீட்டர்லயோ விஸ்க்லயோ பண்ணி வைங்க. இந்த வெண்ணெய் வந்து ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கணும். பாருங்க, இப்படி கலந்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் அப்படியே பீட் பண்றதுக்கு ஆரம்பிச்சிடலாம். உங்ககிட்ட பீட்டர் இல்லைன்னா நீங்க விஸ்க் வச்சு நல்லா அடிச்சுக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அடிக்கணும். அந்த வெண்ணையும் வெண்ணெயில வந்து அந்த போட்ட சர்க்கரை கரையணும். அது வரைக்கும் நல்லா அடிச்சுக்கோங்க. பாருங்க, இப்ப நம்ம போட்ட சர்க்கரையும் அந்த வெண்ணெயில நல்லா கரைஞ்சிருச்சு. ஆஃப் பண்ணிக்கல. அதைய நம்ம எடுத்து வச்சிருந்த சால்ட் இது கூடவே சேர்த்துக்கலாம். முட்டை எடுத்து வச்சிருந்தோம்னே அந்த முட்டையை உடைச்சு சேர்த்துக்கோங்க. இது கூட நல்லா அடிச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அடிக்கணும். இது இந்த வெண்ணெய் முட்டை இதெல்லாம் நல்லா கலங்கி வரணும். பாருங்க, இப்ப நம்ம சர்க்கரை முட்டை இதெல்லாம் போட்டு அஞ்சு நிமிஷம் அடிச்சாச்சு. முதல்லயே பத்து நிமிஷம் அடிச்சு வச்சிருக்கிறோம். இப்ப முட்டையும் சர்க்கரையும் சேர்த்து அஞ்சு நிமிஷம் அடிச்சாச்சு. நல்லா நுரைச்சி வந்துருச்சு. இப்போ நம்ம ட்ரை இன்கிரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம எடுத்து வச்சிருந்த மைதாவை இந்த மா வெண்ணெய் கூட சலிச்சுக்கலாம். இப்ப பாருங்க, மைதாவை சலிச்சு விட்டுக்கலாம். மைதா கூட எடுத்து வச்சிருந்த பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. இந்த கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சிருந்த கார்ன்ஃபிளவர் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சிருந்த ரெண்டு பிஞ்சு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். இது கூட சலிச்சு விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலக்கிக்கோங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி ஹேண்ட் மிக்சர் இருந்தா கலக்கிங்க, ஹேண்ட் பிளெண்டரு. இல்லை அப்படின்னா நீங்க கையிலேயே பிணைஞ்சுக்கலாம். இப்ப பாருங்க, நான் கலக்கி காட்டுறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு தண்ணி எல்லாம் கிடையாது, இதுலயே தான் மிக்ஸ் பண்ணணும். பாருங்க, நம்ம மாவு நல்லா கலந்தாச்சு. இப்போ இது மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து மாத்திட்டு காட்டுறோம் உங்களுக்கு. பாருங்க, நம்ம சால்ட் பிஸ்கெட்டுக்கான டவ் ரெடி ஆயிடுச்சு. மாவு இப்படி இருக்குது, கையில் ஒட்டாம இருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து நம்ம ஒரு ஷீட் விரிச்சு அந்த ஷீட்ல வச்சு தேய்ச்சிக்கலாம். உங்ககிட்ட இந்த ஷீட் இல்லைன்னா நீங்க ஆர்டினரி சப்பாத்தி கட்டை இருக்கு இல்லையா, அதுல வச்சு தேய்ச்சிக்கோங்க. இப்போ நான் அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாவு போட்டுக்கிறேன். பாருங்க, நம்ம இப்போ எடுத்து வச்சிருந்த மாவை வந்து ஒரே மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இந்த சப்பாத்தி கட்டையை வச்சு ஈவனா வர மாதிரி தேய்ச்சிக்கோங்க. பாருங்க, அழுத்தம் கொடுத்து தேய்க்க கூடாது, அப்படியே சாஃப்டா மட்டம் பண்ணி விட்டுக்கோங்க ஒரே மாதிரி. இப்போ நம்ம ரவுண்ட் குக்கி கட்டர் வச்சு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு எக்ஸஸா இருக்கிறத எடுத்துடலாம். பாருங்க, நம்ம தேய்ச்சி கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து எடுத்துடலாம். அந்த எக்ஸஸா இருக்கிற மாவெல்லாம் எடுத்து சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி இருக்குது. நம்ம இதை எடுத்து இந்த மாதிரி ஒரு பட்டர் ஷீட் போட்ட ஒரு ட்ரேல வந்து நான் பட்டர் கீழே தடவி மேலே டஸ்டிங் பண்ணி வச்சிருக்கிறேன். அதுல அடுக்கிக்கலாம். இப்படி ரொம்ப சாஃப்டா இருக்கும். மெதுவா எடுங்க, ஒண்ணுக்கு ஒண்ணு முட்டாத அளவுக்கு வச்சிருங்க. பாருங்க, அடுத்தது இப்படி நிதானமா கட் பண்ணி எடுங்க. மாவு ரொம்ப சாஃப்டா இருக்கும். இந்த எக்ஸஸ் எல்லாம் எடுத்து வச்சிடலாம். பாருங்க, நல்லா ஒவ்வொன்றுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி ஸ்பேஸ் கொடுத்து கொடுத்து வைங்க. பாருங்க, இப்படி எல்லா கட் பண்ணிக்கலாம். இப்படி இந்த ட்ரேக்கானது ஃபுல்லா வச்சுட்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு. பாருங்க, இது இப்படி இருக்குது. இப்போ இதுல வந்து இந்த போர்க் வச்சு இப்படி குத்தி விட்டுக்கோங்க. அப்படி குத்தி விடுங்க, இல்லாட்டினா இப்படி இப்படி வச்சு விடுங்க. உங்களுக்கு எப்படி சௌகரியப்படுதோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த டிசைன் போடுறதெல்லாம் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. வாங்க, நம்ம இதையும் அவன்ல வச்சிடலாம். நூத்தி ஐம்பது டிகிரிக்கு வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிருக்கிறேன். பாருங்க, உள்ள வச்சிடலாம்.
இது வந்து நூத்தம்பது டிகிரியில பதினஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க. கன்வென்ஷன் மோட்ல வச்சு நூத்தம்பதுல பதினஞ்சு நிமிஷம் வச்சுக்கலாம். பாருங்க, வச்சு விட்டுட்டேன். இப்ப ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டார்ட் ஆயிருச்சு. நம்ம சால்ட் குக்கீஸ் ரெடி ஆயிருச்சு. இப்ப இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதுக்குள்ள அடுத்த பேட்சுக்கும் ரெடி பண்ணியிருக்கிறேன். இது வச்சிடுறேன் நான். பாருங்க, இப்ப நம்ம வச்ச குக்கீஸோட டைம் முடிய போகுது. செகண்ட்ஸ்ல ஓடிட்டு இருக்குது. பதினஞ்சு நிமிஷம் வச்சிருந்தோம். இப்ப அது வந்து அப்படியே கம்மியாகி கம்மியாகி இப்ப முப்பது செகண்டுக்கு வந்துருச்சு. இப்ப இது எண்ட் ஆகுற வரைக்கும் ரெண்டு ஒரு செகண்ட் வெயிட் பண்ணுங்க, எடுத்துடலாம். இப்ப ஆறு செகண்ட் இருக்குது. அப்படியே கம்மியாயிடுச்சு. இப்ப ச-, முடிஞ்சிட்டு பீப் சவுண்டு கேட்கும் பாருங்க. எண்டுன்னு டைம் எண்ட் ஆயிடுச்சு. பீப் சவுண்ட் கேட்டுருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். செகண்ட் பேட்ச் குக்கீஸும் ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இதே பாருங்க, சூடாதான் இருக்குது. பின்னாண்டியெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்குது. கலர் சேஞ்ச் ஆகல எதுவுமே. பாருங்க, இப்ப அடுத்த பேட்ச் நான் வச்சுக்கிறேன். பாருங்க, நம்ம bakery style salt biscuit ready ஆயிருச்சு. இதுக்கு வந்து ஃபுல்லா நான் வெண்ணெய் போட்டு பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வந்து வெண்ணெய் அவ்வளோக்கா பிடிக்காதுன்னு சொன்னீங்கன்னா நீங்க ரிஃபைண்ட் ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது மணம் இல்லாத எண்ணெய் எந்த எண்ணெய் இருக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபுல்லா வெண்ணெயில தான் பண்ணியிருக்கிறேன். இது வந்து நம்ம பேக்கரி ஸ்டைல்ல இருக்கும். பாருங்க எவ்வளோ கிறிஸ்பியா இருக்குன்ட்டு. பின்னாண்ட பாருங்க எப்படி வெந்திருக்குதுன்ட்டு. சாஃப்டா இருக்கும் பாருங்க. நீங்க ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. மைதால கொடுக்கறது குழந்தைகளுக்கெல்லாம் எந்த தப்பும் இல்லை. சேம் மைதா வந்து கலர் வெள்ளையா இருக்குது, கோதுமை மாவு கலரா இருக்குது, அதுதான் டிஃப்ரென்ஸு. இதே மாதிரி பண்ணிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.